Hi, hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. நம்ம இன்றைக்கி என்ன சைட் பார்க்க போகிறோன்னா, 2 ஏக்கர் 86 சென்ட் நஞ்சை நிலங்க. 2 ஏக்கர் 86 சென்ட் நஞ்சை நிலம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். சைட் எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பம் இருக்குது இல்லைங்களா, கம்பத்துக்கு ரைட்டில் வேறு ஒருத்தவங்களுது, கம்பத்துக்கு லெஃப்ட் சைடில் பாருங்கள், தண்ணி தேங்குதுல, தண்ணி பாய்ச்சிட்ருக்கு கழனியில். இதெல்லாம் நம்ம சைட்டுங்க. தார் ரோட் ஃப்ரண்டேஜ் ஒரு 200 அடி நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் வரும். இந்த கம்பத்துலேருந்து தார் ரோட் ஃப்ரண்டேஜ் அந்த கம்பம் தெரியுது பாருங்கள், அது வரைக்கும் நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் வருங்க. தண்ணி பாய்ச்சிட்ருக்காங்க கழனியெல்லாம். ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு. இந்த ரோட்லேருந்து நமக்கு மண் பாதைங்க. இந்த மண் பாதை பார்த்தீங்கன்னா நமக்கு ஓன் ரோடு, ஓகேங்களா. மண் பாதை நமக்கு சொந்தமான ஒரு ரோடு. தண்ணி பாய்ச்சிட்ருக்காங்க. இது ஒரு கிணறுங்க, ஒரு ஃப்ரீ 2 ஏக்கர் 80.